நீங்கள் தனியே பார்க்கவே கூடாத 4 ஹாரர் மூவிஸ். அதையும் மீறி பார்த்தீங்கன்னா உங்களோட ஓன் ரிஸ்க் தான். நாலாவது இடத்துல ஸ்க்ரீம். 1996இல் இந்த படம் ரிலீஸ் ஆகுது. ஒரு பொண்ணு பார்த்தீங்கன்னா தனியாக வீட்டில் இருக்கா. அப்போ அவளுக்கு ஒரு ஃபோன் கால் வருது. அவன் யாருன்னே தெரியல, இருந்தாலும் அந்த பொண்ணு அவன் கூட பேசிகிட்டு இருக்கா ரொம்ப நேரமாக. அப்போ பார்த்தீங்கன்னா அவங்களோட டாபிக் ஹாரர் பக்கம் திரும்புது. அதாவது ஹாரர் மூவிஸ், ஹாரரான விஷயம்னு சொல்லிட்டு அந்த மாதிரி விஷயங்களை பேச ஆரம்பிக்கிறா. அப்போ அவங்களோட கான்வர்சேஷன் ரொம்ப வித்தியாசமாக ரொம்ப ஸ்கேரியாக மாற ஆரம்பிக்குது. அதாவது அந்த பொண்ணு கூட அவன் ரொம்ப கோவமாக பேச ஆரம்பிக்கிறான். அப்போ அந்த பொண்ணுக்கு சில டாஸ்க்லாம் கொடுக்குறான். அதாவது அந்த பொண்ணுக்கிட்ட பல கேள்வி கேட்கலாம். அதில் ஒரு கேள்வி நீ தப்பாக சொன்னாலும் உன்னோட பாய் ஃப்ரெண்டை கொன்னுடுன்னு சொல்கிறான். அதேமாரி அந்த பொண்ணு எல்லா கேள்விக்குமே கரெக்டாக பதில் சொல்லிட்டான். ஆனால் ஒரு கேள்வி மட்டும் தப்பாக பதில் சொன்னதுனால அவனோட பாய் ஃப்ரெண்டை அந்த கால் பேசிகிட்டு இருக்கவன் கொன்னுட்டான். அந்த பொண்ணு பயந்து தன்னோட வீட்டை விட்டு வெளில வரா. வெளியில் வந்த அந்த பொண்ணையும் அவன் கொலை பண்ணிட்டான். அவன் ஒரு மாதிரி மாஸ்க் போட்டுட்டு தான் இருந்திருக்கான். அதுக்கப்புறமா அதே மாதிரியே பல பொண்ணுங்களை அவன் ஃபோன் பண்ணி கொலை பண்ணியிருக்கான். அப்போ லாஸ்ட்டாக ஒரு பொண்ணு அவங்ககிட்ட மாட்டுறா. அந்த பொண்ணு இப்படி தான் சிட்னி. ஸோ அந்த பொண்ணு இந்த மாஸ்க் போட்ட ஆளை பார்த்துட்டா. ஸோ இந்த பொண்ணு தப்பிச்சாலா அந்த மாஸ்க் போட்ட மேன் மாட்டினானா அப்படிங்கிறது தான் இந்த படத்தோட கதையே. மூணாவது இடத்துல த டெக்ஸஸ் செயின். இந்த படம் ரொம்ப ரொம்ப க்ரீப்பியான ரொம்ப ரொம்ப வினோதமான படமாக தான் இருக்கும். ஒரு ஊருக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு அம்மாவும் ஒரு பையனும் இருக்காங்க. அவங்க மட்டும்தான் அந்த ஊருக்குள்ளே இருக்கிறாங்க, வேறு யாருமே இல்லை. அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு குரூப்பு அந்த ஊரை வாங்கி அந்த இடத்துல சில வேலைகள்லாம் பண்ண வராங்க. அப்போ இந்த குரூப் பார்த்தீங்கன்னா அந்த அம்மாவையும் அந்த பையனையும் அந்த வீட்டை விட்டு அடித்து துரத்துறாங்க. இருந்தாலும் அந்த அம்மா போகவே இல்லை. இந்த ஊரையும் வேணால் நீங்கள் வச்சுக்கோங்க, இந்த வீட்டை மட்டும் எனக்கு கொடுத்துருங்க, நானும் என் பையனை இங்கேயே தங்கிக்கிறேன் அப்படின்னு கெஞ்ச ஆரம்பிக்கிறாங்க. அப்போ அந்த குரூப்போட தலைவன் போலீஸ்க்கு ஃபோன் பண்ணி அந்த அம்மாவை அடித்து அங்கேருந்து விரட்டுறான். அப்போ அந்த அம்மா போகிற வழியிலே இறந்து போயிட்டாங்க. இதில் காண்டான அந்த அம்மாவோட பையன் அந்த குரூப்பில் இருக்கிற எல்லாத்தையுமே கொலை பண்ணுறான். சாதாரணமாக இல்லை, அந்த இறந்து போன அவங்க அம்மாவோட முகத்தோட தோலை கிழிச்சு அவனோட மூஞ்சில் மாட்டிக்கிட்டு அதே முகத்தோட எல்லாத்தையுமே கொலை பண்ணுறான். அதில் ரெண்டே ரெண்டு பொண்ணு மட்டும் தப்பிச்சிடுறாங்க. அந்த ரெண்டு பொண்ணுங்க தான் இந்த மாஸ்க் மேனை கடைசி வரைக்குமே அலைய விடுறாங்க. இப்படி அலைய விட்ட அந்த ரெண்டு பொண்ணுங்களும் தப்பிச்சாங்களா இல்லை அந்த மாஸ்க் மேன் கையில் இறந்தாங்களா அப்படிங்கிறது அந்த படத்தோட கதையே. ரெண்டாவது இடத்துல த ஹாலோவின் மூவி 1978இல் ரிலீஸ் ஆகுது. இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா 6 வயசான ஒரு சின்ன பையன் தன்னோட அக்கா கூட விளாண்டுருக்கான். அப்போ பார்த்தீங்கன்னா அவங்க அக்காவையே கொடூரமான முறையில் கொலை பண்ணிடுறான். கொலை பண்ண உடனே அவங்க அப்பாவும் அம்மாவும் இவன் பைத்தியம் ஆயிட்டான்னு சொல்லிட்டு இவனை ஒரு பைத்தியக்கார ஹாஸ்பிட்டலில் போய் சேர்த்துறாங்க. 14 வருஷங்கள் கழிச்சு அவன் வெளியில் வரான். சாதாரணமாக இல்லை, மிகப்பெரிய ஒரு கொடூரமான கொலைகாரனால தான் வெளியில் வரான். காரணம் 14 வருஷமாக அவன் அவனோட வாழ்க்கையை அந்த பைத்தியக்கார ஹாஸ்பிட்டலே கழிச்சிருக்கான். அவன் பைத்தியமே இல்லாமல். ஸோ வெளியில் வந்த பிறகு அவங்க அப்பாவையும் அவங்க அம்மாவையும் கொடூரமான முறையில் கொலை பண்ணுறான். அது மட்டும் இல்லாமல் அவங்க அக்காவை கொலை பண்ண பார்த்தியா, அதே வயசு இருக்க எல்லா பொண்ணுங்களையுமே இவன் கொலை பண்ண ஆரம்பிக்கிறான். ரொம்ப ரொம்ப கொடூரமான முறையில் கொலை பண்ண ஆரம்பிக்கிறான். கடைசியில் இவன் போலீஸ்கிட்ட மாட்டினானா இல்லை எத்தனை பேரை கொலை பண்ணான் அப்படிங்கிறத அந்த படத்தோட கதையே. முதல் இடத்துல த பாபு புக். ரொம்பவே வித்தியாசமான ரொம்பவே க்ரீப்பியான ஸ்டோரி தான் இது. ஒரு வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு அம்மா ஒரு பையன் இருக்காங்க. அந்த பையனுக்கு தினமும் கதை கேட்காம தூக்கமே வராது. அப்படி ஒரு நாள் இரவு அந்த பையன் ஒரு புக்கை வித்தியாசமாக ஒரு புக்கை எடுத்து போய் அவங்க அம்மா கிட்ட கொடுக்குறான். இந்த புக்கு பார்த்தீங்கன்னா வீட்டிலே இல்லை, பட் அந்த பையன் எங்கேருந்து எடுத்தான்னு தெரியல. அதனால் அவங்க அம்மா அந்த புக்கை படிக்க ஆரம்பிக்கிறாங்க. படிக்க படிக்க தான் தெரியுது அந்த புக்குக்குள்ளே பாபுடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேரக்டர் இருக்குது. அந்த பாபுடு என்ன பண்ணணும்னா இந்த புக்கை படிக்கிற குழந்தைங்க கூட ஃப்ரெண்ட்ஸ் ஆகி அவங்க கூட ரொம்ப நாள் பழகி பழகி கடைசியில் அவங்கள கொலையே பண்ணிடும். இந்த மாதிரி ஏகப்பட்ட குழந்தைகளை அந்த பாபுடு புக்கு கொண்டு இருக்கணும், அந்த பாபுடு கேரக்டர் கொண்டு இருக்கணும். அந்த புக்கில் படித்த அவள் ஷாக் ஆகி அந்த புக்கில் இருக்க பாபுடு கேரக்டர்கிட்ட இருந்து அந்த பையனை அவள் எப்படி காப்பாற்றுறான், எப்படி தப்பிச்சு போனாங்க அப்படிங்கிறத அந்த படத்தோட கதையே.